ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வெந்தயக்கீரை துவையலுக்கு வந்து பெருங்காயமும் சீரகம் தனியா காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். வந்து பூண்டும் வெங்காயம் போட்டுறேன். நான் வந்து தக்காளி போட்டுறேன்ப்பா. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறதுனால புளி கம்மியாக சேர்க்குறேன்.
நான் வந்து நம்ம வீட்லேயே கீரை எடுக்கிறேன்ப்பா.
இந்த கீரையில் ரொம்ப மண் இருக்கும்ப்பா. நல்லா ஒரு 3 வாட்டி 4 வாட்டி அலசிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கீரை அந்த மண்ணெல்லாம் போயிட்டு நல்லா வரும். இப்போ நம்ம கீரையும் இதோட சேர்த்து விட்டலாம். நம்மளுக்கு வதங்கிட்டே வருதுப்பா. இப்போ நம்ம உப்பும் புளியும் போட்டு விட்டலாம். நம்ம மிக்சியில் போட்டோம்ப்பா. கொஞ்சம் ஆறணுன்னு நல்லெண்ணெயும் வடகம் போட்டிருக்கோம்ப்பா. இப்போ நம்ம அரைச்சதை சேர்த்துலாம். நம்மளுக்கு வெந்தயக்கீரை துவையல் ரெடி ஆகிடுச்சுப்பா. இது வாரத்தில் 4 நாள் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சுகர் லோ நல்லா கண்ட்ரோலில் இருக்கும்ப்பா. நம்ம உடம்பும் நல்லா ஸ்லிம் ஆகும். அது மாதிரி உடம்பு வந்து சைனிங் கொடுக்கும். Thank you friend.